கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 5வது வசனம். John chapter 5 verse 5. 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். இந்த பெதஸ்தா குளத்துல குருடர், சப்பானியர் மற்றும் சூம்பின கை மற்றும் எல்லா சகல விதமான வியாதிக்காரர்களும் அங்க உட்கார்ந்துருக்காங்க. என்ன, எப்ப தேவதூதன் வந்து கலக்கிறானோ அப்பொழுது அதுக்குள்ள நான் உள்ள விழுந்து, நான் முதல்ல விழுந்தேன்னா எனக்கு எப்ப ஏற்பட்ட வியாதியா இருந்தாலும் சொஸ்தமாயிருன்னு சொல்லி சொல்லி ஒரு ஆளு எத்தனை வருஷமா உட்கார்ந்துருக்காரு? 38 வருஷமா உட்கார்ந்துருக்கிறார். 38 வருஷமா ஒருவரும் அவனுக்கு உதவி செய்ய முடியாதபடி, அதுல 7வது வசனத்துல அவனே சொல்றான், எனக்கு யாருமே என்னை கொண்டு போய் விடுவதற்குள்ள ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதா ஒரு எந்த ஒரு உதவியும் இல்லாத ஒரு ஆளா இந்த பெதஸ்தா குளத்தை சுத்தி உள்ள 5 மண்டபத்துல ஒரு மண்டபத்துல இந்த ஆளு உட்கார்ந்துருக்காரு. நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். உங்களை இந்த ஒரு சூழ்நிலையில நீங்க போட்டு பாருங்க. 38 வருஷமா ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா இந்த ஆளு என்ன பார்த்திருப்பாரு? பக்கத்துல படுத்து போயிருந்த யாராவது ஒருத்தராவது சுகமாயி போறதை நிச்சயம் பார்த்திருப்பாரு. என் வேலை இன்னைக்கு வரல, என் வேலை இன்னும் வருதா வரலையா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே நொந்து போய் தன்னைத்தானே குற்றப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு. ஏன்னா 38 வருஷமா இருக்கிறாருன்னா ஒரு பக்கத்துல நம்பிக்கை இருக்கு, இன்னொரு பக்கத்துல ஒரு ஹெல்ப்லெஸ்ஸா எனக்கு உதவி செய்ய, எனக்கு ஒரு ஒரு உதவி மாத்திரமில்லை, எனக்கு ஒரு பரிகாரம் செய்வதற்கு ஒருத்தன் இல்லையே அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே ஒரு குற்றப்படுத்தி கொண்டு படுத்து கொண்ட கூடிய ஒரு ஆளா தான் இருக்க வாய்ப்பு இருக்க ஒழிய வேற ஒரு ஆளா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம இது இந்த முழு கதையும் நமக்கு தெரியும். அதனால நம்ம இவரோட பின்னாடி சொல்லக்கூடிய காரியத்திலிருந்து நம்ம புலம்புறதுல இருந்து நமக்கு புரிஞ்சு கொள்ள முடிகிறது, இவர் யாருமே இல்லாம எனக்கு ஒரு உதவி செய்வதற்கு ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லி 38 வருஷமா இருந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறார். எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க எனக்கு அருமையானவர்களே. இந்த 38 வருஷமா அந்த இடத்துல உட்கார்ந்திருக்க ஒரு ஆளு தன்னை வேற ஒரு எந்த ஒரு காரியம் செய்ய முடியாதபடி அவர் அங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எத்தனை வருஷமா இப்படி மற்றவர்களை பார்த்து கொண்டு, மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டு, மற்றவர்களை கடினப்படுத்தி கொண்டு உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி நீங்க அதே இடத்துல இருக்கிறீங்க? நன்றாக சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம மற்றவர்களை பார்ப்பதனால காரியங்களை செய்யாதவங்களா போயிடுறோம்.
நம்ம தாளந்துகளின் ஓமானம் மத்தேயு 25வது அதிகாரத்திலையும் லூக்கா 19வது அதிகாரத்திலையும் பார்க்கிறோம். ஒரு தாளந்து வாங்கினவன் எதுவுமே செய்யாம போனது காரணம் என்ன? அவன் மற்றவர்களை காட்டிலும் எனக்கு ஒன்றும் இல்லை, கம்மியாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் மற்றவர்களை பார்த்தான். அதனாலதான் அந்த தாளந்தை அவன் எந்த ஒரு பிரயோஜனமும் படுத்தலை, சும்மா மூடி வச்சுட்டு பேசாம விட்டுட்டான். அதை கொண்டு போய் ஒரு வட்டி கடைக்காரன்ட்டையாவது கொடுத்துருக்கலாம், அதையும் கொடுக்கல. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? இருக்கிற இடத்துல ஒரு தேக்க நிலையில என்னால ஏன் செய்ய முடியாதுன்னு சொல்லி பாக்குறீங்களா? இல்ல என்னால என்ன செய்ய முடியும் என்று சொல்லி பாக்குறீங்களா? ஏன்னா இந்த நாட்கள்ல நான் பார்க்கும்போது, நான் பிரிட்டிஷ்ல இருக்கிறேன், நான் பிரிட்டன்ல இருக்கிறேன். ஒரு பிரிட்டிஷ்ட நீங்க பேசுனீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய காரியம் என்ன சொல்றாங்க, ஏன் செய்ய முடியாதுங்கிறத தான் முதல்ல சொல்லுவாங்க. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவங்கிட்ட ஏதாவது ஒரு காரியம் சொன்னீங்கன்னா ஏன் செய்ய முடியாதுன்னு சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் கொடுப்பாங்க ஒழிய எப்படி செய்ய முடியும், அதுக்கு என்ன வேணுங்கிறத கொடுக்கக்கூடியவங்களா இல்லை. நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? நம்ம வசனம் சொல்றோம், பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம் சொல்றோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி. அப்போ நீங்க அப்படிப்பட்டவங்களா பாக்குறீங்களா? உங்க சூழ்நிலையில உங்களுக்கு நீங்க என்னத்தை பாக்குறீங்க? தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்னு பாக்குறீங்களா? இல்ல எனக்கு யாருமே இல்லை, நான் சும்மா அங்க வந்து 38 வருஷமா ஒரு இடத்துல உட்காந்துருக்கேங்கிற மாதிரி நீங்க உட்கார்ந்த இடத்துல இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை திறக்கட்டும். அதன் மூலமாய் ஆண்டவர் உங்களை கொண்டு என்ன செய்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல் வாழ தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். யாரெல்லாம் நான் ஒரே இடத்துல ஸ்ட்ரக்காய் நிற்கிறேன், நான் என்னால எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி இருக்கிறவங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு அவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஆவிக்குரிய முறையிலையும் சரி, மாம்ச பிரகாரமாகவும் தங்களுடைய குடும்பத்துல, தங்களுடைய ஊழியத்துல, தங்களுடைய வேலையில, தங்களுடைய தொழில்ல அவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை காணக்கூடிய கண்களை கொடுங்க. அதன் மூலமாய் உமக்கென்று வாழுகிற பாத்திரங்களாய் இவர்கள் வாழ தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை சந்திப்போம்.